Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பலா மரம் வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பலா மரம் பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் காய்க்க விடக்கூடாதுங்க. ஸோ நம்ம ஒட்டு செடிகள் தான் வாங்கி வைப்போம். உடனே நம்ம வாங்கி வச்சு ரீபாட் பண்ண உடனே நம்மளுக்கு பிஞ்சுகளும் பூக்களும் வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக அதை காய்க்க விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்புறம் செடி வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி பிஞ்சுகள் வரும்போது என்ன பண்ணுங்கன்னா அதை பிச்சு எடுத்துருங்க. பிச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழித்து நம்ம வீட்டில் அதை காய்க்க விட்டோம்னா நமக்கு ஓரளவுக்கு பழங்கள் வந்து தரமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வர வர காய்ச்சிட்டே இருக்கோங்க. அதனால பலாமரம் வளர்க்குறவங்க பலா பிஞ்சு வருது பூ வருதுன்னு அப்படியே செடியில் சின்ன செடியாக இருந்ததுன்னா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, கிள்ளி எடுத்துருங்க. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா பலா மரத்துக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நீர் தேக்கம், தண்ணி அடிக்கடி தேவைப்படும். அதை கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணி ஊற்றிக்கோங்க. Have a nice day.